தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்து விடுவோம் என்ற பாரதியின் கோபம் லேசானதல்ல. சாப்பாடு இல்லாமல் உலகில் நான்கு வினாடிகளுக்கு ஒருவர் பசியினால் இறந்து போகின்றார் என்பது தெரியுமா உங்களுக்கு? ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா நாடுகளில் மட்டும் ஐந்து கோடி பேர் தினமும் பசியினால் துடிதுடித்து இறக்கின்றார்கள். பசி என்பது பெரும் துன்பம்தான். பசிக்காகவே மனிதன் உழைத்து உழைத்து சேமிக்கின்றான். பசி மட்டும் இல்லாவிட்டால் மனிதனின் வாழ்க்கை அடியோடு மாறியிருக்கும். ஒரு நேர உணவு இல்லாவிட்டால் எப்படி துடிதுடித்து போகின்றோம்? பசியும் தாகமும் எங்களை பின்தொடர்கின்றவை. அந்த இரண்டும் பூர்த்தி செய்யப்படாத எத்தனையோ பேர் எங்களின் காலடிக்குள் கிடக்கின்றார்கள். பசியும் தாகத்தையும் எங்களுக்கு பூர்த்தி செய்ய கிடைத்திருப்பதே பெரும் கொடையாகும். மற்றவர்களின் பசியை தீர்க்க நாங்கள் என்ன செய்கின்றோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் இந்த உலகத்தில் பதினைந்து லட்சம் சிறுவர்கள் பட்டினியால் செத்து போகின்றார்கள். பசியால் இறந்து போகின்ற அளவுக்கு உலகில் உணவுப் பொருட்கள் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகின்றது. ஆனால் அரசாங்கங்கள் மக்களின் பசியை போக்குவதற்கு என்ன செய்கின்றன? ஏழை மக்களின் வாழ்வை வளம்படுத்த எத்தனையோ வேலைகள் இருக்க இன்னும் ஏன் களியாட்ட நினைப்பில் இந்த அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள்? களியாட்டங்களுக்கும் வெற்றி விழாக்களுக்கும் செலவழிக்கும் நூறு மில்லியன் ரூபாய்களை ஏன் ஏழை மக்களின் வாழ்வு வளம் பெற செலவழிக்க கூடாது? இப்படி ஏன் அவர்கள் யோசிக்கவில்லை? ஏனென்றால் நம்ம ஊர் அரசியல்வாதிகளும் மற்ற அரசியல்வாதிகளும் மக்களை பற்றி ஒருபொழுதும் கவலைப்படுவதில்லை. இந்த காலத்துல பொருள் இருக்கிறவங்களுக்கே மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிற எண்ணம் வரமாட்டேங்குது. ஆனா இந்த சின்ன வயசுல அவனுக்காக செலவு செய்ய வச்சிருந்த ஒரு பத்து ரூபாயில இந்த பையன் அந்த நாய்க்காக, அதாவது வாயில்லா ஜீவனுக்காக பிஸ்கெட்டை வாங்கி தந்திருக்கான். இந்த புகைப்படம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே பகிரப்பட்டு வருது. பசி என்று வந்தவர்களுக்கு இல்லை என்று கூறி நம் முன்னோர்கள் வந்துவிட்டார்கள் என்று காக்கைக்கு உணவு வழங்கும் வினோதமான உலகம். இதில் பசிக்கு நான் சாப்பிட்டதை விட பசி என்னை சாப்பிட்ட நாட்களே அதிகம். இருந்தாலும் ஆறறிவில் காணாத அன்பை உன்னிடத்தில் கண்டதால் நீயும் என்னைப் போலவே என்று நினைத்தேன். அதனால் நானும் நீயும் பகிர்ந்து உண்ணலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சிறுவனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.